அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நினைத்தவரையெல்லாம் வசியம் செய்வது எப்படி. இந்த மந்திரமோ எந்திரமோ யாருக்கு தேவைப்படும்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஒன் சைடு லவ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தாங்க தேவைப்படும். நீங்கள் வந்து இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரோம் அப்படின்றது உங்களுக்கு கரெக்டாக வந்து புரியும். மேலும் நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கு தேவையான எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, போஜ் பத்ரா பேப்பரில் தான் வந்து எழுதணும். போஜ் பத்ரா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை ஆன்லைன்லேயோ வந்து போட்டாக்கா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு இந்த பேப்பர் கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த எந்திரத்தை எழுதுகிற முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, குங்குமப்பூவும் கோரோசனையும் கொண்டு தாங்க எழுதணும். என்னங்க சாமி, நீங்கள் வந்து நினைத்தவர் எல்லாம் வந்து போட்டிருக்கீங்கனாக்கா நம்ம யாரையும் வேணாலும் பண்ணிக்கலாமா அப்படின்னாக்கா அப்படி வந்து பண்ண முடியாது. உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? உங்கள் ஃப்ரெண்டா, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரா, இல்லை நீங்கள் பஸ்ஸில் போகும்போது பார்க்குறீங்களா, ரோட்டில் போகும்போது பார்க்குறீங்களா, இல்லை ஃப்ரெண்டாக இருந்தீங்களா, இல்லை ஒன் சைடாக லவ் பண்ணுக்கிறீங்களா, இவங்க மட்டும்தான் வந்து இதை வந்து பண்ண முடியும். சரிங்களா? நினைத்தவரை எல்லாம் அப்படின்னாக்கா வந்து எல்லாரையுமேலாம் வந்து பண்ண முடியாது. உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஏதாச்சும் ஒரு சின்ன சம்மந்தமாச்சும் இருந்தாக்கா இந்த எந்திரமோ இந்த மந்திரமோ வந்து வேலை செய்யும். சரிங்களா? குங்குமப்பூவும் கோரோசனையும் வந்து மை மாதிரி வந்து கலக்கிக்குங்க. மை மாதிரி கலக்கிக்கின்னு மாதுளம்பழம் குச்சியை வந்து பேனா மாதிரி வந்து செஞ்சுக்குங்க. மாதுளம்பழம் குச்சியை வந்து பேனா மாதிரி செஞ்சுட்டு பின்னாடி அதுலேருந்து தொட்டு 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 மெதுவாக வந்து எழுதிக்குங்க. இதுதாங்க வந்து அந்த போஜ் பத்ரா பேப்பரு. ஸ்க்ரீன்லேருந்து தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் வந்து அந்த போஜ் பத்ரா பேப்பரு. இது வந்து ரொம்ப மெல்லிசான வந்து பேப்பரு, ரொம்ப மெல்லிய வந்து பேப்பரு. அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எழுதுங்க. ஓட்டை விழக்கூடாது. நல்லா வந்து க்ளீனாக இருக்கிற பேப்பராக வந்து பார்த்து எழுதிக்குங்க. இதை வந்து செய்கிற நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை வந்து செய்யலாங்க. வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். இது செய்யும்போது வந்து என்னன்னாக்கா, ஒரு அகல் விளக்கு தீப தூபங்கள் வந்து பேப்பர் மேலே காட்டிட்டு நீங்கள் வந்து எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதை சுற்றி செய்ய வேணுன்ற அவசியம் வந்து இல்லை. இது ஆல்ரெடி வந்து பேப்பர் வந்து சுத்தமாக தான் வந்து இருக்கும். பேப்பரை வந்து சுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. சரிங்களா? இப்போது இதுக்குண்டான வந்து மந்திரம் எந்திரத்தை வந்து பின்னாடி வந்து கொடுத்துருக்கோம். வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு அகல் விளக்கு வந்து நெய் தீபம் வந்து போட்டுக்குங்க. நெய் தீபம் வந்து போட்டுக்கின்னு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? மந்திரம் வந்து இதுதாங்க. நான் வந்து ஒரு டைம் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். ஓம் ஜம் ஸ்ரீம் சிட் சண்டாளி மகாருத்ராளி சிவனேஸ்வரி திரிலோக கல்யாண காரிணி அமுக வசனாய சுவாகா. இன்னொரு டைமும் சொல்கிறேன் பாருங்கள். ஓம் ஜம் ஸ்ரீம் சிட் சண்டாளி மகா ருத்ராலி சிவனேஸ்வரி திரிலோக கல்யாண காரிணி அமுகமே வசனமாய சுவாகா. இதுதாங்க வந்து இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எத்தனை முறை ஜபிக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா 18,000 தடவை வந்து ஜபிக்கணுங்க. 10,008 மந்திரம் வந்து சொன்னீங்கன்னாக்கா இந்த எந்திரத்துக்கு உயிர் வந்துடும். 18,000 முறை வந்து சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் சொல்லி முடிச்சதுலேருந்து 48 மணி நேரத்தில் வந்து வேலை செய்யறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? சீக்கிரமாக வந்து வேலை செய்யும். நல்லபடியாக வந்து பண்ணிங்க, நல்லதுக்கு மட்டும் வந்து பண்ணிங்க. சரிங்களா? இதுதாங்க வந்து எந்திரம். இந்த அமுகமே அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டீம் அமுகமே சா கா வஷ்ய அமுகமே அப்படின்னு வந்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த அமுகமே அப்படின்ற இடத்துல வந்து நீங்கள் வந்து யாரை வந்து வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட பேர் வந்து எழுதணும். அதாவது அவங்களோட அம்மா பேர், அவங்க அம்மா பேர் எழுதிட்டு தான் வந்து இந்த பேர் வந்து எழுதணும். சரிங்களா? நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக வந்து வேலை செய்யும். சப்போஸ் வந்து உங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோங்க. சரிங்களா? வெள்ளிக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணணும், பிரம்ம முகூர்த்தத்தில் ஸ்டார்ட் பண்ணணும். 10,008 முறை வந்து சொன்னாக்கா எந்திரத்துக்கு வந்து உயிர் வரும். 18,000 முறை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.